போன மாட்டு பட்டியை எப்படி இருக்கு? பட்டை கிளப்பிட்டுல இருக்கனே. ஆனா கைப்பால் மாடா கண்ணு மாடா?
ஆமா. கண்ணு மாடு தான், கண்ணு பிறந்து இறந்துருச்சு.
கண்ணு கண்ணு வந்து பிறந்து இறந்துட்டு அப்படிதானே?
ஆ தலை
எத்தனை ஆயிரத்து மாடு இது? தலை தானே மாடு. பால் எவ்வளவு இருக்கு மாட்டல?
பால் ஒரு பதிமூணு லிட்டர் இருக்கும்.
பதிமூணு லிட்டர் வரும் அப்படிதானே? விலையில எப்படி சொல்றீங்க?
ஏழா முப்பது ரூபாய்க்கு கேட்கான்.
முப்பது ரூபா கேட்காங்கண்ணா. நீ எவ்வளவு சொல்லுவீங்க?
நான் நாற்பது ரூபா சொன்னோம்.
நாற்பது ரூபா கேட்க அப்படிதானே? நாற்பது ரூபா கொடுத்துடலாம்.
நாற்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியாது, முப்பது ரூபாய்க்கு கேட்டாலும் கொடுத்துட வேண்டியதான்.
முப்பது ரூபா கேட்டாலும் கொடுத்துட வேண்டியது அப்படிதானே?
ஆ
மாடு இன்னைக்கு உள்ள சூழ்நிலை அப்படி ஆயிட்டு அப்படிதானே?
சந்தை ரொம்ப மோசம்.
ரொம்ப மோசமா இருக்கு. ஆனா மாடு நல்லா சூப்பர் மாடு. குணம் எப்படி இருக்குண்ணே?
பணம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு,
நல்லா தான் இருக்குண்ணே. ஏன்னா கிருமலால எத்துன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் இல்லை.
நல்லா தான் இருக்கு அப்படிதானே?
ம் ஏன் இன்னைக்கு அஞ்சு நாள் ஆகுது.
மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும்? அஞ்சு நாள் ஆகுதுண்ணே. ஆனா சூப்பர் மாடு. நீ எந்த ஊர் வியாபாரி?
கோயில்பட்டி பக்கம் வாண்டரமுத்தி.
வாண்டரப்பட்டி. திருச்சி கிராசான மாடு வாங்கியிருக்கேன் அப்படிதானே?
ஆமாண்ணாச்சி.
மாடு எத்தனாயிரத்து மாடு?
மாடு மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு அப்படிதானே?
ஆமா.
மாடு பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அஞ்சு நாள் ஒன்பது இருக்கு.
அஞ்சு நாள் ஒன்பது இருக்கும்ண்ணே. கைப்பால் மாடு தான் அப்படிதானே?
ஆமாய்யா.
அஞ்சு நாள் ஒன்பது இருக்குமா?
அது உறுதியா இருக்குய்யா.
உறுதியா இருக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னாவா என்ன முடிச்சிருக்கீங்க?
முப்பத்தி மூணாயிரம் இருக்கு.
எவ்வளவு சொன்னாவா ஃபர்ஸ்ட்?
முப்பத்தஞ்சு சொல்றாரு.
முப்பத்தஞ்சு. அடிச்சு ரெண்டாயிரம் குறைச்சி பேசி வாங்கி கொடுத்தீங்க அப்படிதானே?
ஆமாய்யா ஆமாய்யா ஆமாய்யா.
நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களோ? இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு?
நல்ல விலையா.
நல்ல விலை தானே?
ஆமாய்யா.
இந்த மாடு நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இது ஒரு நான் இன்னும் அஞ்சு ஆறு வருஷம் வச்சுக்கலாம்யா.
எஸ்எஃப்ல நல்லா இருக்குமா? இழப்பு இருக்குமா? அடி எல்லாம் இழப்புலாம் இருக்காது அப்படிதானே?
நல்ல இழப்பெல்லாம் இல்லையா? காட்டுல எல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
காட்டுல நல்லா மேனேஜ் இருக்கீங்க அப்படிதானே?
சரி.
எழுபத்தஞ்சு ரூபாண்ணே.
ரெண்டு சேத்தா ரெண்டு சேர்த்து எழுபத்தி அஞ்சு அப்படிதானே?
ஆமாண்ணே.
ரெண்டு எத்தனாயிரத்து மாடு?
ஆமா, எழுபத்தஞ்சு. இது ரெண்டாயிரத்துண்ணே.
ரெண்டாயிரத்து. பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் ஏழு ஏழு இருக்கு.
ஏழு ஏழு இருக்கும் அப்படிதானே?
ஆமா.
எந்த ஊர் போகுது?
இது சக்கரை வடி போகுதுண்ணே.
சக்கார குடி போகுது. கண்ணு என்ன கண்ணு கண்ணு செத்தியோல இருக்கு.
கண்ணு காலங்கண்ணு. ஆமா, சித்தியோல. ஓ ஆமா.
கடைசி வரை பால் கறந்துருக்கா அப்படிதானே? அந்த மாடு எவ்வளவு வாங்கி கொடுத்துருக்கியா? ரெண்டு சேர்த்து அது காளை கண்ணு அப்படிதானே?
ரெண்டு ரெண்டு சேத்தம்ண்ணே. ஆமா, அது காலங்கண்ணு.
அது பால் எவ்வளவு இருக்க மாட்டா?
அது ஏழு லிட்டருங்க.
ஏழு லிட்டர் இருக்குண்ணே.
ஆமா
மடியில ஜம்முன்னு இருக்கா. கொஞ்சம் நாட்டுல கிராஸ் அப்படிதானே மாடு?
ஆமா, கிராஜ் மாடு, நாட்டு மாடு சந்தை.
இது கொஞ்சம் கிராஸ் இருந்தா என்ன வேலினா நல்லா இருக்குமோ?
வெயில் மேயும் தானே.
மேயும் பிரச்சனை இருக்கானே.
ஆ ஆமா ஆமா.
எஸ்எஃப் நல்லா இருக்குமா? பால் நல்லா திக்கா இருக்கும் அப்படிதானே? எழுபத்தஞ்சு காணுமா? எப்படி ரேட் கூடுதலா?
வாங்கியாச்சு. அவன் எண்பது ரூபா சொன்னப்ப எழுபத்தஞ்சு வாங்கியாச்சு.
எழுபத்தஞ்சு வாங்கியாச்சு.
ஆமா.
எழுபத்தஞ்சு பரவா பரவாயில்ல விலையா இல்ல கூடுதல்?
ஆ, பரவாயில்ல, வேலை தான்.
பரவாயில்ல விலை. இன்னைக்கு உள்ள வியாபாரத்தை வாங்க முடியாது.
வியாபாரத்தை வாங்க முடியாது.
சம்சார் வாங்குனீங்களோ?
ஆ,
சம்சார் ஏதோ ஒரு கதையில கூட
சம்சாரிட்டு வாங்கியாச்சு.
சம்சார் இதெல்லாம் நான் வியாபாரத்தை வாங்கினா எப்படி ஒரு லட்சம் ஆயிரம் அப்படிதானே?
ஆ, ஒரு லட்சம் காப்பா.
ஒரு லட்சம் கேட்பான். ஆனா ரெண்டு மாடு நல்ல மாடு அப்படிதானே?
ஆமா, நல்ல மாட்டு.
சூப்பர் மாடு. குழம்பு நல்லா இருக்கா?
போனா நல்லா குணம்.
காம்பு நாலு காம்பு செக் பண்ணியாச்சா அப்படி?
ஆமா, செக் பண்ணி
காவு பால் நல்லா தோரி தூரில நல்லா இருக்கா?
சூரி நல்லா இருக்குண்ணே.
தூரி ஜம்முன்னு இருக்கா அப்படிதானே?
இந்த ஆள்கிட்ட சம்சாரிட்டு வாங்கியிருக்கேன்.
சம்சாட்டை வாங்கியிருக்கு.
ஆமா ஆமா, ஒரு நேரம் கறக்கலாம்.
சரி, ஒரு நேரம் கறக்கலாம் அப்படிதானே? சரி, ஓகே. எந்த ஊர் போகணும் சொன்னீங்க?
இது சக்கரை.
ஆமா, மோட்டி டைப் மாடு.
அருமையான மோட்டி டைப்பான மாடு அப்படிதானே? எத்தனை இது மாடு?
மாடு ரெண்டாயிரத்து மாடு.
பால் எவ்வளவு இருக்கு?
ரெண்டு வழி ஒன்பது லிட்டரு.
ஒன்பது லிட்டர் ஒரு எட்டுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்பு இருக்கு, தப்பு இருக்கு.
கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலங்கண்ணு, பெரிய கண்ணு.
காலகண்ணு எது? மூணு பெரிய கண்ணுட்டி அப்படிதானே?
ஆமா, மானின்னு மூணு மாசம் இருக்கு.
மாடின்னு இப்ப ஒரு நாள் இருக்குமோ? மூணு மாசமா இருக்கும். மூணு மாசம் இருக்கும் அப்படிதானே? என்ன வேலை சொல்றீங்க?
முப்பத்தி மூணு ரூபா சொல்லு.
எவ்வளவு ஃபைனல விடுவியா?
வந்தா குறைச்சு.
வந்த குறைச்ச அந்த மாடு
அது இழந்தோம் தலையத்து கிடையாது.
தலையித்து கிடாரி.
ஆமா,
கண்ணு என்ன கண்ணாது?
அண்ணாச்சி கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பொட்டை கண்ணு, இளம் தோலை கண்ணு என்ன எனக்கு.
அது சின்ன பொடி கண்ணு அப்படிதானே?
ஆமா, ரெண்டு வழி ஏழு லிட்டர் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்க மாட்டல? ஏழு லிட்டர். எவ்வளவு விலை சொல்லுதியா?
நாற்பது ரூபா சொன்னேன்.
நாற்பது ரூபா சொல்லுதியா?
ஆ, வந்தா குறைச்சி கொடுத்துக்கலாம்.
ஃபைனல் எவ்வளவு விடுவியா? இந்த மாடு எவ்வளவு சொல்லுதியா? மொட்டை ரெண்டாயிரத்து.
மொட்டை ரெண்டாயிரத்து தான்.
கண்ணு என்ன கண்ணு?
நம்ம இறந்தவளை தான் காலங்கண்ணு.
காளக்கண்ணு. பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
நம்ம ரெண்டு ரெண்டு வேலை எட்டு லிட்டர் இருக்கும்.
எட்டு லிட்டர் இருக்கும். இது எவ்வளவு சொல்லுதியா விலை?
ஆமா, இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லு.
முப்பத்தஞ்சு. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வந்தா குறைச்சிட்டு.
இந்த மாடு கொஞ்சம் ஒட்டசலா இருக்கா?
மாடு இளந்தோலை கண்ணுட்டி இன்னைக்கு காலைல தான்.
இளந்தோல் தானே? மாடு ஈனி இருக்கு.
இல்ல கண்ணுட்டி போட்டுலாம் பத்து இருபது நாள் இருக்கும்.
சரி, இறந்து போச்சு.
இல்லை இன்னைக்கு காலைல கண்ணுட்டி இறந்து போச்சு. ஆமா, இப்போ சந்தையில வந்தா இறந்து போச்சு.
அப்ப கைப்பால் மாடு அப்படியா? கைப்பால் மாடு.
மாடு மேய்ச்சிட்டு பால் ரெண்டு வேளை எட்டு லிட்டர் இருக்கும்.
சரி சரி சரி. பால் எவ்வளவு இருக்க மாட்டல? எவ்வளவு சொல்லுதியா விலை?
முப்பத்தி மூணு தான் சொல்லுது.
முப்பத்தி மூணு தான் சொல்லுதியா.
நம்ம வந்து.
ஆமா, கண்ணு மாடு.
கண்ணு மாடு எத்தனை ஆயிரத்து மாடு?
மாடு தலைத்து
தலை ஈத்து மாடு. பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் ரெண்டு தான் ஒரு எட்டு லிட்டர் தான் போறாது.
ஒரு எட்டு லிட்டர், ஒரு ஏழுக்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காங்கண்ணு.
கண்ணு கால கண்ணு அப்படிதானே?
ஆமா, அவ்வளோதான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
மாடின்னு ஒரு ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் இருக்கும் அப்படிதானே? பல்லுலாம் எப்படி இருக்க மாட்டல?
நாலே பல் தான்.
நாலே பல்லு தான்.
ஆமா, நல்லா சூப்பரா இருக்கும்.
வேலுக்குலாம் நல்லா இருக்குமா? சூப்பரா இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
வேல் மழைனா நான் மாட்டுல நம்ம நம்ம ஏரியாவுல மாடு அப்படிதானே? விலையில எப்படி சொல்லுதிய?
முப்பத்தி ஏழு ரூபா வருது.
முப்பத்தி ஏழு. ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
வந்தா அஞ்சு வந்தா விட்டு விட்டு.
அனுசரிச்சு கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா.
இந்த மாடு எப்படி சொல்லுதிய?
எந்த மாடு?
இது கொஞ்சம் உடசலா இருக்கேன். எப்படி சொல்லுதிய?
இருபத்தி ஏழு சொல்லுது.
இருபத்தி ஏழு. அந்த மாடு
அந்த மாடு ஒரு காம்பு சோட்டை.
அப்படியா?
ஆமா, சொல்லிடணும்ல, ஒரு காம்பு சோட்டை.
சரி, சொல்லாம கூடாதா? இது எவ்வளவு விலை சொல்லுதிய?
ஆ, அது முப்பது ரூபா சொல்லுது.
முப்பது ரூபா சொல்லுதிய.
ஆமா, அஞ்சு வந்தா விட்டுடலாம்.
வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாம் அப்படிதானே? இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு?
இல்லை பொதுவாக தான் இருந்துச்சு.
ஆ, பொதுவா தான் இருக்கு.
இல்லை பொதுவாக தான் இருக்கு.
அந்த அளவு இழுப்பு இல்ல, பொதுவா தான் இருக்கு.
ஆமா, எதுப்பும் இல்லை, பொதுவாக தான் இருப்பேன்.
ஒட்டாங்காலம் அப்படிதானே?
சூப்பர் ஓட்டங்களை.
சூப்பர் ஒட்டாங்கால.
அன்னபூரணி அன்னபூரணிம்பாங்க.
நல்ல பல்லு எப்படி இருக்குங்கய்யா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு இளங்காலம் தான் அப்படிதானே?
ஆமா.
என்ன வேலைக்கெல்லாம் படிச்சு பழகிருக்கியா?
வண்டி வண்டி தான் விளையாடுது வர.
ஆ, வண்டி மட்டும் தான் பழகிற. உலலாம் உலா உழவு மரம் அடிக்க தொழில் அடிக்கணும்னு பழகல அப்படிதானே?
வண்டி உழவு தொழிக்கணும் பழகல பழகல. ஆமா.
விலையில எப்படி சொல்லுதியா?
விலையில ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதியா?
ஆமா.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
ஆவடையானூர்.
ஆவணி வியாபாரி தான் அப்படிதானே?
ஆமா.
எப்பவுமே காளை மாடு கொண்டு வருவீங்க.
காளை மாடு எப்பவும் வரும். காளை மாடு பசு மாடு எல்லாம் வரும்.
சரிங்க சரிங்க. ஆ, எல்லாம் கொண்டு வருவீங்க அப்படிதானே? சரி. மாடுண்ணே ஜம்முல நல்ல உயரமான மாடு அப்படிதானே?
ஆமாம், கண்ணுட்டி செத்து போச்சு.
மாடு கண்ணு மாடா கைப்பால்? கண்ணுட்டி இறந்து போச்சு அப்படிதானே? எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
மூணாயிரத்து.
மூணாயிரத்து மாடு. பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
பால் ஒரு பத்து லிட்டர்.
பத்து லிட்டர் ஓடும் அப்படிதானே? என்ன விலை சொல்லி என்ன விலைன்னு கொடுத்தீங்க?
முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தோம்.
முப்பத்தி ரெண்டு. எவ்வளவு சொன்னீங்க?
சொன்னது முப்பத்தஞ்சு சொன்னோம்.
முப்பத்தஞ்சு சொன்னீங்க, ஆனா முப்பத்தி ரெண்டு தான் கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
மாடு இளங்கனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை பால் இளங்கன்னு மாடு இனி இருபது நாள் ஒரு கட்டி செத்து போச்சு.
ஓ, இருபது நாள் தான் இருக்கணே. மாடு இது என்ன இன மாடு? ஒரு மாதிரி பால் நேரத்துல இருக்கு.
இது வந்து மயில cross.
my மயில கிராஸ் அப்படிதானே?
ஆமாம், நாட்டில் நாட்டு மாட்டில் கிராஸ்.
நாட்டு மாட்டுலயும் ஜெர்சி மாட்டுலயும் கிராஸ் ஆன மாடு அப்படிதானே?
கிராஸ் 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 மாடு.
நல்ல எந்த ஏரியா மாடு இது?
இது மேக்கப்பா அடைக்க ஆவடைப்பட்டோம்.
ஆவையப்பட்ட ஆட ஆவடையப்பட்டினம் உள்ள அப்படிதானே?
ஆமாம்,
ஆனா நல்லா அருமையான மாடு. குணமா நல்லா இருக்கா?
நல்ல குணம் இருக்கும்.
மாடுல கண்ணு இல்லாம பால் கறந்துடலாமா?
கண்ணெல்லாம் கொடுத்துரும்.
கொடுத்துருவேனே, ஒன்றும் பிரச்சனை எத்த வைக்க ஒண்ணும் செய்யாதான், ஒண்ணும் செய்யாது.
அதெல்லாம் ஒன்றும்
ஆனா எல்லா கிலோமீட்டருக்கும் நல்லா இருக்கணே.
எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இது வெயில் தாங்கும், மழை தாங்கும், எல்லாத்துக்கும் சட்டை பண்ணாது.
எல்லா ஜம்முன்னு இருக்கும்.
இது உள்ளூர் உள்ளூர் மாடு, லோக்கல் மாடு தான், ஈரோடு மாடு கிடையாது.
உள்ளூர் மாடு தான் அப்படிதானே? லோக்கல். Okay okay. இந்தியால பேசுறாங்களா?
ஆமாம்.
சரிங்களா? சவுடு தட்டை அப்படின்னு விலை எல்லாம் பேசுறாங்களா?
ஆமாம்.
அது எப்படிங்க? ஆயிரம் ரூபா எவ்வளவு சொல்லுவீங்க?
ஐயா ஆயிரம் ரூபா வாட்சு, ரெண்டாயிரம் ரூபா சவிடு, சூளம் பத்து பை <laughs> வாட்சி வாட்சி சட்டை சவிடு காய்
ரெண்டாயிரம் ரூபானா? மூவாயிரம் ரூபானா? நாலாயிரம் ரூபானா? ஐயாயிரம் ரூபானா? பத்தாயிரம் ரூபானா? பதினஞ்சாயிரம்னா? இருபதாயிரம்னா? முப்பதாயிரம்னா? ஐம்பதாயிரம் ரூபானா?
சவுடு இப்போ தட்டை.
சரி, ஆயிரத்தி ஐநூறுனா?
ஆயிரத்தி ஐநூறு வாட்சி வாட்சி தட்டை.
ரெண்டா ரெண்டாயிரத்தி ஐநூறுனா?
சவுடு தட்டை.
மூவாயிரத்தி ஐநூறு.
காய் தட்டை.
ஐயாயிரத்தி ஐநூறு.
பா தட்டை.
ஏழாயிரத்தி ஐநூறு.
எல்லாம் பிச்சு தட்டை.
பத்தாயிரத்தி ஐநூறு.
அது வாட்சி தட்டை.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
பதினாயிரத்தி எட்டுன்னா வாட்சி தட்டை தட்டை.
ஆயிரத்தி எழுநூறுனா?
ஆயிரத்தி எழுநூறுனா வாட்சி பிச்சு.
ரெண்டாயிரத்தி எழுநூறுனா?
ரெண்டாயிரத்தி எழுநூறுனா சவுடு பிச்சு.
மூவாயிரத்தி எண்ணூறுனா?
மூவாயிரத்தி சவுடு வலுவு, காய் வலுவு.
காய் வலு. ஐயாயிரத்தி எண்ணூறுனா?
ஐயாயிரத்தி தட்டல் வலுவு.
பதினேழாயிரத்தி எண்ணூறுனா?
வாட்சி சா பிச்சு பிச்சு சவுடு.
இருபத்தோராயிரத்தி ஐநூறுனா? கிரு ஒரிஜினல் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
இது எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்?
இது ஒரு வருஷம் இல்லை ஒன்னே கால் வருஷம் இருக்கும்.
ஒன்னாய்கால் வருஷம் கண்ணா இருக்கும். எந்த போகுது எல்லாமே?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர். எல்லாம் என்ன எதனால ஒரிஜினல் கிரு எதனால வாங்குறீங்க?
வளர்க்கதான் எல்லாம் வாங்கிட்டு போறோம்.
எல்லாம் வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
இதே வளர்க்கே ரொம்ப கஷ்டம் சொல்றாங்க, எப்படி வாங்கிட்டு போறீங்க? என்ன கதை?
அது வள மாட்டுல போட்டு அப்படியே மாட்டுல பால் மாட்டு கூட அப்படியே சேர்த்து பத்திடுவோம்.
சேர்த்து பத்திரி அப்படிதானே? வீட்டு
ஆமா, கிருளுனோட ஆசைப்பட்டு வாங்கியிருக்கோம். நாங்க எப்படிலாம் எருமாடு தான் பசுங்கட்டினோட இப்போ கிருளுனோட வாங்கியிருக்கோம்.
கிரு வாங்கிறீங்க, கிரு நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கியாச்சு அப்படிதானே? சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இது ஐம்பது ரூபா நெருக்கிட்டு.
ஐம்பது ரூபா மொத்தத்துல.
ஆமா, மொத்தம் நாற்பத்தெட்டு ரூபா வந்துச்சு.
ஐம்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி ஐம்பது ரூபா ஆயிரம் அப்படிதானே?
வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து ஐம்பது ரூபா ஆயிரும்.
இது எத்தனை மாசம் பருவத்துக்கு வரும் எல்லாமே?
எல்லாமே ஒரு ஆறு ஏழு மாசத்துல பருவத்துக்கு வந்துடும்.
ஆறு ஏழு மாசம் எல்லாம் பருவ.
நல்லா வளர்ப்பா வளர்த்தோம்னா பருவத்துக்கு வந்துடும்.
கிருமி மருந்துலாம் கொடுக்க மாட்டி போனதும்
தடுப்பூசி தான் போடுவோம், கிருமி மருந்துலாம் கிடையாது, தடுப்பூசி.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேங்க, தடுப்பூசி தான் போடுவீங்க அப்படிதானே?
ஆமா,
இப்ப கிரு மாட்டுக்கு ஊசி எப்படி போடுவீங்க? காலேஜ் வாங்குறீங்களா?
காலை கிருள் காலம் இருந்தா காலை வளம், இல்லைன்னா ஊசி ஊசி போட்டோம். மாட்டு டாக்டரை விட்டு ஊசி போட்டோம்.
ஊசி ஊசி போட்டுருவீங்க அப்படிதானே? எருவு மாடு மட்டும் தான் வச்சிருக்கீங்க நீங்க.
எருமாடு மட்டும் தான் வச்சிருக்கோம்.
சரி, ஓகே அப்படிதானே?
ஆமாண்ணா.
எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்ண்ணா இது?
இது ஒரு பன்னெண்டு மாசம் ஆகும்ண்ணே.
ஒரு ஒரு வருஷம் கண்ணா இருக்கு அப்படிதானே?
ஆமாம், ஒரு வருஷம் கண்ணு.
நல்லா நீட்டு போக்கான அருமையான கண்ணு. என்ன வேலை சொன்னாலும் என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்களே?
ஆமாம் அண்ணே, இப்போ இப்போ பதினாலு சொன்னாங்க, பதிமூணுன்னு வாங்கிட்டு போகிறோண்ணே.
பதிமூணு வாங்கிட்டு போறேன். எந்த ஊர் போகுதுண்ணே?
அண்ணே, மீராங்குளம் போகுது.
மீனங்குளம் போகுது அப்படிதானே? மீ மீராங்குளம் போகுது அப்படிதானே?
மீராங்குளம், பேய்க்குளம் பக்கம். ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இது எப்ப எத்தனை மாசத்துல பருவத்துக்கு வரும்ண்ணே?
இது இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மாசத்துல பருவத்துக்கு வரும்.
ஆறு மாசத்துல பருவத்துக்கு வந்து. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் இந்த ஒன்று, வீட்டில் ஒன்று கிடக்குண்ணே.
ஆ சரி, சோடி ஓ கத்திரி அடக்குனால இது வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
இது ஜோடிக்கு பிடிச்சிட்டு போகிறேன். ஆமாண்ணே.
நீ விலை பரவாயில்லையா? எத்தனை கண்ணுட்டி பாத்திருப்பிய?
ஆ, பரவாயில்லண்ணே. ஆ, கண்டி அஞ்சாறு பார்த்து இதான் பிடிச்சிட்டு இருந்தேன்.
எத்தனை கண்ணுட்டி பாத்திருப்பிய? இதான் பிடிச்சி நல்ல சிறப்பா இருக்கலாம், அது வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாண்ணே.
நல்ல ஒர்க் இருக்கு.
சிரமம் தான்.
சன மாடு தான். தலையத்து மாடு தானோ?
ரெண்டாயிரத்தி மூணு.
ரெண்டாயிரத்து மாடு அப்படிதானே? மாடு கொஞ்சம் உடசலா இருக்கு. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ஏழு மாசம் இருக்கும்.
ஆ ஏழு மாசம் சனை அப்படிதானே?
ஏழு மாசம்.
என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தொரு.
இருபத்தி ஒண்ணு வாங்கிருக்கேன். இருபத்தி ஒண்ணுங்கிறது பரவாயில்ல. ஏன்னா இன்னைக்கு விலை தலையத்து மாடு பரவாயில்ல அப்படிதானே?
பரவாயில்ல, தலைத்து மாட்டோம்.
சரி, ஒரு லிட்டர் இதுல எவ்வளவு பால் இருக்குண்ணே?
இது நாலு மூணு.
நாலு மூணு இருக்கு அப்படி அவ்வளவு இருக்கும், கொண்டு வந்துடல அப்படிதானே? ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
நம்ம நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா அப்படிதானே? நமக்கு எந்த ஊருண்ணே?
சிவபுரி.
சிவலப்பேரி. எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நாங்கள் பத்து மாடு.
பத்து மாடு வச்சிருக்கேன். மாடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லைங்களா?
இன்னும் நம்ம பார்த்தா லாபம் இருக்கு.
நம்ம பார்த்தா லாபம் இருக்கு.
நம்மளும் ஆள் போட்டால் ஒன்று.
ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க ஒரே நஷ்டம் நஷ்டங்கள், அதை எப்படின்னு கேக்குறேன்.
என்ன சொல்லுது, சம்பளம் போட்டால் ஒன்றும் இல்லை.
சம்பளம் மாட்டம் ஒண்ணும் இல்லை. ஆனா நம்மளா ஓன பார்த்தா லாபம் இருக்கதான் செய்யுது அப்படித்தானே? ஏன்னா புண்ணாக்கு விலை ஏறிட்டு பால் ரேட்டு அப்படி இப்படின்னு சொல்றாங்களா?
ஒரு ஏரியாவுக்கு ஒரு ரேட்.
ஒரு ஏரியாக்கு ஒரு ரேட்டு.
பன்னெண்டு இரநூறு.
பன்னெண்டு இரநூறு. அது என்ன என்னன்னா ஜெர்சியும் சாய்வாலுமா?
கிரு கிரு கிரு.
கிர்ரா கிர்ரும் ஜெர்சி கலப்பினமான கண்ணு அப்படிதானே?
ஆமா, கரிஞ்சவலை
எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்ண்ணே? எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்?
அண்ணா எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்?
ஏன்னா ஆறு மாசம் கண்டா இருக்கும்.
ஆறு மாசம் கண்ணு, இளம் கண்ணு தான் அப்படிதானே? பால்குடி மறந்த கண்ணு தான் அப்படிதானே? மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கியா?
மொத்தம் ஒரு நா மூணு மாடு கொண்டாந்தாங்க ஐயா.
மூணு மாடு கொண்டு வந்து. நீ வியாபாரியா சம்சாரியா?
நான் வியாபாரி தான் ஐயா.
வியாபாரி. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
சிலம்பரம் வரும், சாயமலம் சிலம்பரம் வரும் ஐயா.
சிதம் சிதம்பரம் வியாபாரி. இந்த மாடை பத்தி சொல்லுங்க, எத்தனை ஆயிரத்து மாடு இது?
இதெல்லாம் ரெண்டாயிரத்து மூணாயிரத்து.
ரெண்டாயிரத்து மாடு அப்படிதானே?
ஆமாய்யா.
பால் எவ்வளவு இருக்கு?
பால் அஞ்சு லிட்டர் அஞ்சு லிட்டர் இருக்கியா?
அஞ்சு லிட்டர் இருக்கு அப்படிதானே? விலையில எப்படி சொல்லுது இது?
ஆமா ஆமா. விலையில ஒரு முப்பது ரூபா சொன்னா இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்காங்க.
இருபத் கட்டலானா எவ்வளவுனா கொடுப்பிய?
கட்டலை கட்டலை இருபத்தி ஏழுனா கொடுத்துருவோம் ஐயா.
இருபத்தி ஏழுனா கொடுப்பியா? ரொம்ப குறைச்சா எவ்வளவு வரை கேட்காங்க?
கேட்க இருபது ரூபாய்க்கு கேட்காங்க.
இருபது ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
இருபது ரூபாய்க்கு மேல யாருமே கேள்வியே இல்லை.
யாருமே கேட்கல அப்படிதானே? இந்த மாடு எவ்வளவு சொல்லுது? கைப்பால் மாடோ?
இது கண்ணுக்குட்டி மாடு நாலு வள்ளியா?
நாலு பல்லு கண்ணு மாடுற.
நாலு வள்ளி கண்ணு மாடு.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
சென சென சென. ஆ அஞ்சு மாதம் சென.
செனையும் எத்தனை மாசம் செனையா இருக்கும்? அஞ்சு மாசம் செனை அப்படிதானே? இது விலை எவ்வளவு சொல்லுதியா?
ஆமா ஆமா. இருபது ரூபா சொன்னேன்.
இருபது ரூபா சொல்லு. எவ்வளவு மைல விடுவிய?
ஒரு பதினெட்டு ரூபான்னா கொடுத்து பதினெட்டு ரூபா கொடுத்து.
பதினெட்டு ரூபா விட்டுரு. இந்த மாடு எவ்வளவு சொல்லுதியா?
இந்த மாட்டு முப்பது ரூபா சொன்னாங்கய்யா.
முட்டை மோளை.
ஆ மொட்டை மோளை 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 மோளை.
கண்ணு இருக்கா அப்படி? கண்ணு இருக்கா அப்படி?
கண்ணு இல்லையா? கண்ணு இல்லை.
கைப்பால் மாடு.
கைப்பால்.
மாடு இது எவ்வளவு நாள் இருக்கும்?
இது ஏன்னு ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டு மாசம் ஆச்சு.
ஆமா ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் மூணு மூணு ஆறு லிட்டர் இருக்கு.
ஆறு லிட்டர் இருக்கும். எவ்வளவு விலை சொல்லுதியா?
ஆ முப்பது ரூபா சொன்னேன்.
ஆ இருபது ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
இருபது ரூபாய்க்கு கேட்காங்க. கேட்காங்க இருபது ரூபாய் சந்தை. இருபது ரூபாய்க்கு மேல கேட்கல யாருமே.
யாருமே கேட்கல. சந்தை இன்னைக்கு சரியில்லையோ?
சந்தை சரியில்லை.
சுத்தமா தெரியல.
வியாபாரி நிறைய வராங்க.
ஆ
தப்பிச்ச மூச்செல்லாம் அடிச்சிட்டு போகவும் பாக்காங்க.
சும்மா கேட்காங்க.
சும்மா ஓசு கேட்காங்க. நம்ம பட்டிக்காட்டுல யாரு கொடுக்கா?
சரி சரி சரி. யாரு கொடுக்கா?
ஒருத்தன் கொடுக்க மாட்டாங்க.
ஒரு தடவை கொடுக்கா. மூணு ஒரு எருமை அப்படித்தானே? கைப்பால் எருமையோ? எத்தனை ஆயிரத்து மாடு?
ஆமாம், எட்டு மாடு ரெண்டாம் ரெண்டாம்
ஆ ரெண்டா நேத்து. பால் எவ்வளவு இருக்கும்?
பால் இப்போ இல்லை இல்லை இப்போ வெறுமாடா இருக்கு.
ஆ இப்ப பால் இல்ல, வெறுதா மாடு அப்படித்தானே?
இப்போ பால் பத்து.
விலையில எவ்வளவு எவ்வளவு சொல்றீங்க?
ஆமாம், வெறும்
எவ்வளவு கேட்காங்க?
முப்பத்தஞ்சு வேணா முப்பது கேட்காங்க.
முப்பது ரூபாய்க்கு தான் கேட்காங்க அப்படித்தானே?
ஆ, முப்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
சரி.